ஜி, TVKன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
அது எப்படி ஜி அது?
TVK பற்றி ஏதாவது சொல்லணுமா?
TVK பத்தி சொல்லுங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
TVK பற்றி என்னத்த சொல்கிறது? இப்போ Vijay வந்து நேத்தி பேசியிருக்காப்புல, ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அவங்களுடைய கட்சி கழக தொண்டர்கள், அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருக்காரு.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் தலைவர் வந்து
ஜெயிக்குமா ஜெயிக்காதா? அது சொல்லுங்க ஜி ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு வந்தோடனே ஜெயிக்கணுமா?
ஆமா, ஜெயிக்கணும் ஜி.
உங்களுக்கு வந்தோடனே ஜெயிக்கிறதுக்கெலாம் தம்பி, இது வந்து எல்லாம் இந்த Seeman அண்ணன், திமுக எல்லாரும் கட்சியில் எல்லாரும் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு முதலைகள் நிறைந்த குளம், புரியுதா?
ஆ. ஆ. ஆ.
இந்த குளத்துல வந்து, சாரி குளம் இல்லை, மன்னிக்கவும், திருத்தம், கடல், முதலைகள் இருக்கிற கடல்.
ஆ.
இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்போ தான் குதிச்சிருக்கிறீங்க.
கடல். ஆ.
நீங்கள் அரசியல் கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு, நல்லா ப்ராக்டிக்கலாக அரசியல் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஆ. ஆ.
அதுலேருந்து உங்களோட TVK கட்சிக்குள்ளார நிறைய பேர் அரசியல்வாதிகள், முன்னாடி பயணித்த அரசியல்வாதிகள் இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அரசியலை கற்றுங்க நல்லபடியாக.
அதுதான் ஜி சொல்றாங்க.
ஆ சரி,
இப்பதான் வந்திருக்காரு அவரு. அப்படி இருந்தும் எதுக்காக பயப்படுறாங்க?
யார் பயந்தது இப்போ?
எல்லாரும் தான் பயப்படுறாங்க. டிஎம்கேயா இருக்கட்டும், ஏடிஎம்கேயா இருக்கட்டும்.
அது பயப்படுறாங்க, அப்படி பயப்படுறாங்களா? அது எப்படி நேரடியாக ஒத்துக்க முடியும்? நாங்கள் ஒத்துக்க முடியாது.
ஆ.
பயப்படலாம் இல்லை, நாங்கள் யாரும் பயப்படலாம் இல்லை.
ஆ.
அதாவது Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மக்களுடைய சப்போர்ட் இருக்குது, அவங்களும் ஏதோ கொள்கைகள் வைக்கிறாங்க, கோட்பாடு சொல்கிறாங்க.
ம்.
உங்கள் ஆள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறீங்க.
ஆ.
இருந்தாலும் நீங்கள் இன்னும் எலெக்ஷனே பார்க்கலல்ல, நாங்கள் எப்படி உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்?
எலெக்ஷன் பார்க்கலன்னா கூட வந்திருக்காரு.
ம் ம்.
அப்படி இருந்தும் அவரை பார்த்து எதுக்காக இவ்ளோ வந்து மிரட்டலு?
யார் மிரட்டினா?
எதுக்காக தொந்தரவு எதுக்கு பண்றீங்க?
உங்களை நாங்கள் மிரட்டலாம் இல்லையே, உங்களை நாங்கள் எந்த தொல்லையும் பண்ணலையே.
TVKக்கு எவ்வளோ அகைன்ஸ்டா என்னென்ன போயிட்டு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, TVKக்கு இப்போ என்ன அகெயின்ஸ்டாக இருக்குது?
ஆ.
நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, கூட்டம் நடத்துகிறீங்க, பொதுமக்கள் சந்திப்பு நடத்துகிறீங்க, மக்கள் பந்தோபஸ்து, மக்களுக்கு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் என்ன, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் கூட எல்லாமே உங்களுக்கு இயல்பாக தானே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
உங்களை நாங்கள் எந்த விதத்துலையும் முடக்கலையே.
இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியுமா TVK? சொல்லுங்க.
TVK என்ன, அதாவது TVKவோட நிலைமைன்னு சொல்லணும்னா, இப்போ ரெண்டு மேஜர் கட்சிகள் வந்து கூட்டணியை வந்து பலப்படுத்தியிருக்காங்க.
ஆ.
திமுக வந்து பலப்படுத்திட்டாங்க, அப்புறம் Admk வந்து பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க, பிஎம்கே அவங்கெல்லாம் Premalatha Vijayakanth அவங்க, தேமுதிக எல்லாம் அவங்கெல்லாம் ஒரு மெஜாரிட்டி டீமாக க்ரியேட் பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ.
இப்போ நேற்று வந்து Vijay வந்து அவருடைய மீட்டிங்கில் அவரோட பேசின அந்த ஸ்டேஜ் ஸ்பீச்சை வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன நடுக்கம் அவங்களுக்குள்ள அந்த பயம் இருக்கு.
ஆ.
அவங்க என்னதான் தைரியமா வந்து ஆளுங்கட்சியவும், இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் எதிர்த்து பேசினாலும், அவங்களுக்குள்ள அந்த ஒரு சின்ன பதட்டம் இருக்கு.
ம்.
அந்த ஒரு சின்ன நடுக்கம் வந்துருச்சு. எப்படின்னா வந்து ஏன்னா இவங்க வந்து ரூலிங் பார்ட்டிஸ் ஆல்ரெடி வந்து பாலிடிக்ஸ்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் எல்லாருமே. ஒரு பெரிய ரூலிங் டீம்.
ஆமா, ஆமா.
இப்போ அவங்களுக்கு எகெயின்ஸ்டா TVK மாதிரி ஒரு கட்சி வந்து பெரிய லெவல்ல கூட்டத்தை காட்டினாலும், அவங்க வந்து அந்த பேர்டன் சந்திப்பாங்க.
ஆ,
கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இந்த எலெக்ஷன் வந்து அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது.
ஆ.
ஆமா. அது அவங்களுக்கான வந்து ஒரு சேலஞ்ச். இன்னொன்னு என்னன்னா, அவங்க கொள்கை, கோட்பாடு சொல்றது, மக்களுக்கு நான் நல்லது செய்வேன். இதெல்லாம் வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்.
ஆனா எல்லா கட்சி தலைவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் உங்ககிட்ட கொள்கை இல்ல, கொள்கை இல்லன்னா, இவங்க கொள்கைய சொல்லியிருக்கீங்க. ஆனா ஏன் உங்க கொள்கை இல்லன்னு சொல்றாங்க அப்படின்னா, மற்ற கட்சி தலைவர்கள் வந்து அவங்க கொள்கை சார்ந்த ஒரு கருத்துக்கள வந்து பிரஸ் மீட்லயோ எங்கேயாவது சொல்லும்போது, அதுக்கு நீங்க பதில் குடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமா. ஆ, ஆ.
நீங்க பிரஸ் மீட்டும் குடுக்க மாட்றீங்க, பதிலும் குடுக்க மாட்றீங்க. கட்சி இல்ல சமூகத்துல நீங்க மக்களாட்சியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஏன் பதில் குடுக்கணும்? அது சொல்லுங்க.
நீங்க வந்து அரசியல்ல நீங்களும் பங்கேற்கணும்.
அது மக்கள் தான் பதில் குடுப்பாங்க. மக்கள் பதில் குடுப்பாங்க.
அப்படி கிடையாது. அது தவறான கருத்து. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் அப்படின்னு வரும்போது, அரசியல் கட்சிகள் வந்து ஒரு ஒரு பிரச்சனையோ, இல்ல ஏதோ ஒரு சம்பவம் சார்ந்த ஒரு கருத்து வெளியிடுறாங்க, இல்ல கொள்கை சார்ந்த ஒரு கருத்து வெளியிடுறாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஆஸ் அ கட்சி தலைவரா, ஏன்னா நீங்க வந்து ஒரு கட்சியை வந்து மெஜஸ்டிக்கா கிரியேட் பண்ணியிருக்கீங்க.
ம்,
இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ரூலிங் பார்ட்டியா வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ம்.
இல்லையா? தமிழ்நாட்டுல ஒரு ரூலிங் பார்ட்டியா வரணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் இல்லாம ஒரு 70, 80 வருஷமா வந்து 2 கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
ஆட்சி பண்றாங்க. இவங்க 5 இயர்ஸ் இல்ல அவங்க 5 இயர்ஸ் அப்படிதான் ரூல் ஆகி போயிட்டு இருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது நீங்க அதை ஃபுல்லுமே டோட்டலா சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவுட்புட்டை உங்ககிட்ட வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா,
மக்களும் எதிர்பார்ப்பாங்க. அதனால உங்க தலைவருக்கு வந்து இந்த செய்தியை கொண்டு போய் நீங்க சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லணும்? அவர் வந்து அது மாதிரி வதந்தியா வர எல்லா கதைக்கும் அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா,
மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய, மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தை எடுத்தோ, இல்லை தேவையான ஒரு கொள்கை சார்ந்த ஏதோ ஒரு கருத்தை வந்து ஏதோ ஒரு கட்சி தலைவர்களோ, இல்லை ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டோ, இல்லை ஒரு மீடியா சேனல்ஸோ, இல்லை ஏதோ ஒரு விஐபிஸோ, பொதுநலன் சார்ந்த ஏதோ ஒரு நபர் கருத்தாக வைக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து இம்பார்ட்டன்ட் பேசக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்லி தாங்க ஆகணும்.
ஆமா.
அது எப்படி நீங்கள் பதில் சொல்லாமல் இருப்பீங்க? நீங்கள் கட்சி ஆரம்பிச்சு உங்களுக்கு ஆதரவு கொடுக்குற ஆதரவாளரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுறதை மட்டுமே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல.
பதில் சொன்ன அதுதான் ஜி, இப்போ Vijay க்கு பயந்துட்டு தான் இவங்க அதோட கூட்டணி, இவங்க இதோட கூட்டணின்னு சொல்லிட்டு டிஎம்கே சைடுல கூட்டணி நெறைய பேர் வராங்க.
ம்.
ஏடிஎம்கே சைடா கூட்டணி நெறைய பேர் வராங்க. எதுக்காக இந்த கூட்டணி எல்லாம் சேர்க்கிறாங்க?
இல்லைங்க, இது எலெக்ஷன், அதாவது தேர்தல் அறிவிச்ச இல்லைங்க, எலெக்ஷன் அறிவிச்சாலே, தேர்தல் அறிவிச்சாலே இப்போ வந்து இந்தியாவினுடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா?
தனித்தனியா தனித்தனியா நின்னு ஜெயிக்கலாமே!
எலெக்ஷன் அப்படின்னா மேஜராக இருக்கிற கட்சியோட சின்ன சின்ன கட்சிகளோ ஏதோ ஒரு விருப்பப்படுற நபர்கள் போய் அவங்கக்கிட்ட வந்து கூட்டணி சேர்ந்து அவங்க மெஜாரிட்டி காமிச்சு ஜெயிச்சு அவங்க அந்த சட்டமன்றத்துக்குள்ளேயோ இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளேயோ போகிறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பாங்க.
ம். ம். ம்.
இது இயல்பு. இது வந்து கூட்டணிக்கு போகிறத வந்து நீங்கள் ஏன் போகிறீங்கன்னு நம்ம கேட்க முடியாது.
ஆமா.
இதுதான் சிஸ்டம். இப்போதைக்கு இங்கே இருக்கிறதுல இதுதான் சிஸ்டம். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவல் பார்ட்டியாக நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கான கெப்பாசிட்டி, உங்களுக்கான ரூலிங் கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களோட கொள்கையில் இருக்கிற தெளிவையும் நீங்கள் மக்கள்கிட்ட கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் நம்ப வச்சு தான் ஆகணும்.
ம்.
வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க எதை வச்சு தான் ப்ளேம் பண்ணுவாங்க.
ஆமா.
யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நான் வந்து இந்த கட்சி தான் செஞ்சாங்க அந்த கட்சி தான் செஞ்சாங்கன்னு சொல்ல வரல.
ஆமா.
எல்லாருமே இதை வந்து வச்சு ப்ளேம் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த கூட்டணி போகிறீங்க போகல, இல்லை தனிப்பட்ட முறையில் வந்து நாம் தமிழர் Seeman அவர் மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நிற்கிறீங்க அப்படின்னா அதுவும் பிரச்சனை கிடையாது.
ஆமா. ஆமா.
ஆனால் அப்படி நிற்கிறீங்க அப்படின்னா உங்கள் கொள்கையிலையும் நீங்கள் தெளிவாக இருக்கீங்கிறத நாங்கள் நம்பணும்னா எங்களுக்கு நீங்கள் அதுக்கு பதில் கொடுக்கணும்ல. ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியா டெவலப் ஆகிடுச்சு.
ஆமா.
நீங்கள் இன்றைக்கி ஒரு விஷயத்த நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு ட்விட்டர்லையோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் ஏதோ ஒரு நியூஸ் கொடுக்குறீங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் வேர்ல்டு ஃபுல்லாக அது ரீச் ஆகிடுது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ என்னென்னா கேட்கப்படக்கூடிய கேள்வி சூடாக இருக்கும் போதே அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிடணும். ஏற்படுற ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷனை நீங்கள் ஆன் ஸ்பாட்டில் கொடுத்துடணும். இப்போ கரூர் சம்பவத்தில் வந்து நீங்கள் சொல்யூஷனை கொடுத்துட்டீங்க, அந்த கரூர் பிரச்சனையில் சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க.
ம். ஆமா.
இருந்தாலும் ஏன் உங்கள் மேலே கேள்வி வருது அப்படின்னா ஆன் டைமில் நீங்கள் அதுக்கு ஏன் பதில் சொல்லலன்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கான சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க, மக்களுக்கான நஷ்டஈடு வழங்கிட்டீங்க, அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்தாங்க, நீங்கள் 20 லட்சம் கொடுத்துட்டீங்க.
ஆமா.
20 லட்சம் தானே?
ஆமா. 20.
20 லட்சம் கொடுத்துட்டீங்க. அது இல்லாமல் அவங்கள வர வச்சு பார்த்துட்டீங்க, பேசிட்டீங்க, ஓகே. பப்ளிக் சைடும் உங்களுக்குமான அந்த காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்க, ஓகே, முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த டைமில் அந்த ப்ராப்ளம் நடக்கும்போது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அரசியல் கட்சிகள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றாங்க.
அதுதான் அந்த டைம்ல பேசுனா இன்னும் பிரச்சனை அதிகமா தான் ஆகும். அதனால தான் அரசியல்வாதிகளுக்கு பேசணும்னு அவசியம் இல்ல. அவங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. யாருக்கு பதில் சொல்லணுமோ அவருக்கு பதில் சொல்ட்டாரு அவரு. அப்படி இருக்கும்போது ஆமா மக்களுக்கு.
யாருக்கு பதில் சொன்னார்? ஓ, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பதில் சொல்லிட்டீங்க.
ஆமா. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பதில் சொல்ட்டாரு.
ம் ம்
இதுல நீங்க அரசியல்வாதிகள் சொல்லணும்னு அவசியமே இல்லையே!
ம் சரி, இப்போ உங்களுக்கு என்ன பண்ண, TVK ஜெயிக்கணுமா?
அவங்க யாரு? TVK ஜெயிக்கணும்.
ஆ, TVK ஜெயிக்கணும்னா நிறையா இருக்குங்க.
ஆ
இது தமிழ்நாடு, இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஆமா.
இங்கே வந்து சிஸ்டம் வந்து already pre programmed and organised already. இங்கே வந்து எலெக்ஷன் வரைக்குமே எல்லாமே ஆர்கனைஸ்டு, ஓகேவா?
ம்.
அதனால் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது, நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே வந்து எல்லா கட்சி தலைவர்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, உங்களை நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் வர முடியாதுன்னு சொல்லலை.
ம்.
டெமோக்ரஸியில் எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நீங்கள் வரலாம், நீங்கள் செய்யலாம், நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் ரூலிங் பார்ட்டியாக வாங்க, மக்கள் நம்பிக்கை இருக்குன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, கண்டிப்பாக நீங்களும் சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்குங்க, இல்லை சிஎம்மாக கூட ஆகுங்க.
கண்டிப்பா. ம். ம்.
ஆனால் அதுக்கான அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை நீங்கள் போட்டால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். ஃபவுண்டேஷன் போடுறதுனா என்ன சொல்ல வரேன்னா, இதில் எல்லாமே அடங்கும். உங்களோட கருத்தில் உங்களுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய தெளிவு, உங்களுடைய அந்த நடவடிக்கைகள், எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, எலெக்ஷன் எப்படி அணுகுறீங்க, மக்கள்கிட்ட உங்கள் கருத்தை கொண்டு போய் எப்படி சேர்க்குறீங்க, இந்த எலெக்ஷனை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு கட்சி வந்து ஜெயிக்கணும், ஒரு தமிழ்நாடு லெவலில் நீங்கள் ரூலிங் பார்ட்டி ஆகணும் அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் நம்ம அதாவது எப்படி சொல்கிறது, பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம நினைக்கிறது நம்ம சொல்கிறது மட்டும்தான் சரி, நம்ம கரெக்டாக தான் போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணுறது தப்புன்னு அர்த்தம்.
ம். ஆமா. ம். ம்.
அதனால் உங்களை சுற்றி என்ன விஷயம் நடக்குது, உங்களை சுற்றி இருக்கிற மற்ற கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க எதை ட்ராக் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நீங்களும் பிளான் பண்ணி
ம்.
போனீங்கன்னா தான் நீங்கள் நினைக்கிற சிஎம் சீட்லலாம் போய் உட்கார முடியும்.
செஞ்சு இப்போ Seeman ஆ இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், இல்ல ADMK இருக்கட்டும், இப்போ வந்து TVK பத்தி எதுக்காக பொறாமையா இந்த மாதிரி வந்து தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்காக பேசணும்?
ஆ. ம். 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 ம்.
டிஎம்கே யார் இப்போ கரண்ட்ல யார் இருக்காங்க? டிஎம்கே.
ம்.
டிஎம்கே பேஸ் பண்ணி தானே எல்லாரும் பேசணும். எதுக்காக Vijay யை பேஸ் பண்ணி பேசுறாங்க?
ஆமாங்க. நீங்கள் வந்து இப்போங்க ஒரு சினிமா பின்னணியிலேருந்து வரீங்க. எம்ஜிஆர் அவர்கள் சினிமா பின்னணியிலேருந்து தான் வந்தாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மா அவர்கள் சினிமா பின்னணியிலேருந்து தான் வந்தாங்க.
ஆமா.
அதே போல் கலைஞர் ஐயா அவர்களும் சினிமா பின்னணியிலேருந்து தான் வந்தார்.
ஆமா.
இருந்தாலும் இவரும் சினிமா பின்னணியிலேருந்து வராரு அப்படின்னாலும், அப்போ வந்து தொழில்துறை, அதாவது எப்படி சொல்கிறது, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லை. அப்போ வந்து ரூமர் பண்ணுறதோ இல்லை அரசியல் சார்ந்த அறிவு அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து பெருசாக கொண்டு போய் சேர்க்க முடியலன்றதால வெளியில் யாருக்கும் தெரியல.
ம்.
இப்போ டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு நிறையா கூட்டம் வருது, யங்ஸ்டர்ஸ் உங்கள் கையில் இருக்காங்க.
ஆமா.
நீங்கள் மாநாடு நடத்துனீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு க்ரௌடு சேர்றாங்க. அது வந்து ரசிகர் கூட்டமாக இருக்கலாம், கட்சி சார்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லை வந்து அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆவரேஜ் ஏஜ் கொண்ட எல்லா ஏஜ் வகுப்பு சேர்ந்த மக்களாகவும் இருக்கலாம்.
ஆமா.
நீங்கள் எல்லா இடத்துக்கும் போகும்போது க்ரௌடு இருக்குன்னும் போது உங்கள் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னும் போது எல்லா கட்சிக்குமே ஒரு பயம் இருக்கும்ல.
ஆமா.
நாங்கள் காலங்காலமாக அரசியலில் இருக்கோம், எங்களோட கருத்தை சொல்கிறோம், எங்களோட கொள்கையை சொல்கிறோம்.
கண்டிப்பா. ஆமா. ஆமா.
நாங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு ரூலிங் பார்ட்டி ஆகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். நீங்கள் நேற்று கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் கூட ஆகலை, ஒரு நிமிஷம், நீங்கள் நேற்று கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் கூட ஆகலை, நீங்கள் வந்து ஏகப்பட்ட கூட்டத்தை காட்டுறீங்க, செலவு பண்ணாமலே உங்களுக்கு க்ரௌடை கொண்டு வரீங்க.
உங்கள அதுதான் சொல்றேன். உங்கள மாரி தான்.
பண்ணுறீங்களா பண்ணலையா அது யாருக்கு தெரியும். இருந்தாலும் பெரிய லெவலில் க்ரௌடு காட்டுறீங்கன்னும் போது எங்களுக்கு அந்த ஒரு ஜெர்க் ஆகுதா இல்லையா?
ஜர்க்கு ஆகும் தான்.
அதான் அந்த ஒரு ஜெர்க்காக ஒரு அந்த ஒரு பதட்டம் வந்து இருக்கும் தான்.
ஆ. அது அதத்தான் சொல்றேன் ஜி.
அது என்ன பண்ண முடியும்? ஏங்க உங்க ஆளுக்கே இன்னைக்கு பதட்டம் வந்துருச்சுல்ல. நேற்று பேசினார்ல, நேற்று பேசினதில் என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா.
நேற்று பேசினதில் அவருக்கே அந்த ஒரு அழுத்தம் இருக்கான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் இருக்குன்னு சொன்னார்ல. அவன்
எதுக்காக அந்த அழுத்தம்? எல்லாரும் எல்லாருக்கும் கூட்டணி கூட்டணியா போயிட்டாங்க. இப்போ அவர் இருக்கிறது நம்பி யார இருக்கிறது?
நீங்களும் கூட்டணி போங்களாம், உங்களை யார் வேணான்னு சொன்னா?
மக்கள் இந்த கூட்டணி தான் வேண்டான்னு சொல்றேன். வர கூட்டணியே நாங்க வேண்டான்னு சொல்லல.
ஆ.
நாங்க கூட்டணிக்கு போமாட்டோம்.
ஆ.
வர கூட்டணியும் வந்து சேர்த்துப்போம்னு சொல்லியாச்சு.
தம்பி, இங்கே என்ன நீங்கள் எங்கேருந்து இப்போ அரசியல் பண்ணுறீங்க தெரியும்ல? தமிழ்நாடு. ஆ
இப்போ அதுதான் சொல்றேன். இப்போ நமக்கு ஒரே கூட்டணி இருக்கிறது மக்கள் தான்.
அந்த பூ கட்சிக்காரங்க எவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே வர முடியல. ஆ நீங்கள்
அதுதான் ஜி. இப்போ நமக்கு நமக்கு இருக்கிறது ஒரே கூட்டணி மக்கள் தான்.
இந்தியா முழுவதும் அவங்க கையில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களே இங்கே கஷ்டப்படுறாங்க. நீங்கள் வந்து வரணுன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட முடியுமா?
மக்கள் நினைச்சா வரலாமே!
மக்கள் நினைக்கணுமே.
ஆமா நினைப்பாங்க. மக்கள் நினைப்பாங்க.
நான் ஏங்க எல்லா ஊர்லேயும் ஒரு 1,00,000 ஓட்டு இருக்குது ஒரு தொகுதியில் அப்படின்னா, சட்டமன்ற தொகுதியில் 50,000 ஓட்டு இந்த கட்சிக்கும் 50,000 ஓட்டு அந்த கட்சிக்கும் தானே மெஜாரிட்டியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா நினைப்பாங்க. அது
இன்றைக்கி வரைக்கும் இண்டிவிஜுவல் பார்ட்டி ஏங்க எத்தனை மக்கள் வந்து ஓட்டு போடுற இடத்துல எத்தனை ஊரை சேர்ந்த இண்டிவிஜுவல் சுயேட்சை வேட்பாளர் யார் யார் இருக்கா, அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்து ஓட்டு போட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. ஒரு ஓட்டு போடுற மிஷினில் அந்த போலிங் பேலட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, பேலட்டில் வந்து 15 சிம்பிள் இருந்தாலும் 12 சிம்பிள் இருந்தாலும் 20 சிம்பிள் இருந்தாலும் மக்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஃபஸ்ட்டு 3ல் இருக்கிற ஃபஸ்ட்டு லைனில் இருக்கிற 3 சிம்பிளில் இருக்கக்கூடிய வளர்ந்த கட்சி, தேசிய கட்சி, மாநில கட்சியாக இருக்கிற 4 சிம்பிள் வரைக்கும் ஓட்டை போட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அப்படி தான் பழக்கி வச்சுருக்காங்க. இப்படி தான் இங்கே எங்களோட சிஸ்டம் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை வச்சு யோசிக்கிறீங்க? வளர்ந்த கட்சியும் பெரிய அளவு பொருளாதாரத்தில் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய கட்சியாக தான் இன்றைக்கி மக்கள் நோக்கி போக முடியும். இப்போ TVKவும் வரணும்னா ஓகே, நீங்கள் பண்ணுங்கள். நீங்களும் வந்து எலெக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ பண்ணுங்கள். ஓகே, பார்ப்போம், will see.
அதுதான் இப்ப தானே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்னு பாக்குறாங்க.
ம் பார்ப்போம் உங்கள் ஆள் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா பாப்பாரு. அதுவும் பண்ணுவாரு.
என்ன பார்ப்பாரு?
பண்ணுவாரு. பண்ணாம எங்க போவாரு?
என்ன பண்ணுவீங்க?
மக்கள் நினைக்கணும்ல, ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்க வைக்கணும்.
சரி, மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க.
ஆ.
நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள், திறமையாக செயல்படுங்க, உங்களோட கொள்கையை வந்து தெளிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பழைய சித்தாந்தத்தையே பேசிக்கிட்டு இல்லாமல் இன்றைக்கி மக்களுடைய அடிப்படை வாழ்வாதார தேவைகளில் எது வந்து அடிப்படையானது, எது வந்து மக்களுடைய தேவையை வந்து தீர்க்கக்கூடிய விஷயம், அதுக்கான ஸ்கீம்ஸு அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் யோசித்து செயல்படுங்க. நீங்களும் வர போகிறீங்க.
கண்டிப்பா வருவாரு ஜி அவரு.
ஆஹா, சரி, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா வருவாரு. <laughs> கண்டிப்பா நான் ஓட்டு போடாம, ஏன்ஜி நான் தான் ஓட்டு போடணும்.
நீங்கள் ஓட்டு போடுவீங்கல்ல? சரி, ரைட்டு. ஓட்டு போட ஊருக்கு போய் ஓட்டு போட்டுருவீங்க.
என்ன சார்ந்தவங்களையும் ஓட்டு போட வைப்பேன்.
ஆ சரி, ரைட்டு, ஓகே. நீங்கள் போடுங்க, நல்லபடியாக ஓட்டு போடுங்க, உங்களால் ஜெயிக்க வைங்க.
ஆமா.
மக்கள் ஆதரவு இருக்குது அப்படின்னா ஜெயிக்க வைங்க. ஏன்னா இங்கே யாரையும் இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்லாம் கிடையாது ஜி.
சீமா சரி, Seeman ஐ பத்தி என்ன சொல்றீங்க?
ஏங்க அவர் என்னங்க, அவரோட கொள்கையில் அவருடைய சித்தாந்தத்தில் அவர் தெளிவாக இருக்காருங்க.
ஆ. அவர் கூட்டணி போமாட்டாரா?
அவர் இன்னைக்கு வரைக்கும் சுயேட்சையாக தான் நிற்கிறாரு, கூட்டணி போக மாட்டார்.
ஆ.
அவர் சொல்லிட்டாரு, சாப்பாட்டில் தான் கூட்டு போறி எல்லாம், அரசியலில் தனிச்சு தான் நிற்பேன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
போடுங்க. ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு இல்லைங்க, எல்லாருமே மதிங்க. அரசியலில் பங்கேற்கிற
அவருக்கு தான் நிலையான ஒரு சின்னத்தையே குடுக்க மாட்டேங்கிறாங்களே! என்ன பண்றது?
அது ஏங்க அதெல்லாம் வந்து பேசினா இது நம்ம மேலே பஞ்சாயத்தை கொண்டு வந்துடுவாங்க.
<laughs>
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நாம் தமிழர் Seeman அவர்களுக்கு ஓட்டு போடணும்னா NTKக்கு ஓட்டு போடுங்க. இப்போ நான் என்ன TVKக்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
அ.
நாம் தமிழர் அவரும் தான், Seeman அண்ணன் தான் பல வருஷமாக உங்கள்கிட்ட வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. மேடை மேடையாக போட்டு கத்தி கத்தி உங்கள்கிட்ட கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காரு.
ஆ, ஆ.
போடுங்க, அவருக்கும் ஓட்டை போடுங்க. இருக்கிற 4 கட்சி தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுமா?
இப்போதைக்கு அவருக்கெல்லாம் ஓட்டு போடுற மாரி ஐடியாவே இல்லைங்க.
அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எஜுகேட் பண்ணுங்கள்.
ஆமா,
உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுங்களுக்கும் நீங்கள் சொல்லணுன்னாலுமே ஒரு நபருக்கு மட்டும் நீங்கள் போடணும், நீங்கள் வந்து TVK தான் ஆதரிக்கணும்லாம் கிடையாது.
ஆமா. ம்.
சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் உங்கள் தொகுதியில் யாருக்கு உங்கள் தொகுதி பிரச்சனை நல்லா தெரியுதோ, மக்கள் 24 மணி நேரமும் 24x7 x 365 எந்த ஒரு நபரை நீங்கள் ஈஸியாக தொடர்பு கொள்ள முடியுதோ, எந்த ஒரு நபர் உங்கள் பிரச்சனையை எந்த ஒரு நபர் உங்கள் பிரச்சனையை வந்து கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்குறாங்க, சமமாக சமம்.
அந்த மாரி ஒரு நபரே இதுவரைக்கும் வரலைங்க. <laughs> 24 மணி நேரம் 24 மணி நேரம் ஃபோன் பண்ணி வர வைக்கிற அந்த மாரி ஒரு நபர் இதுவரைக்கும் வரவே இல்ல.
ம்
இப்போ இருக்கிற ஆளெல்லாம் வந்து இப்போதைக்கு வருவான்.
ம்
அதுக்கப்புறமா 5 வருஷத்துக்கு மேல தான் வருவான்.
ஏன் அதுதான் சொல்ல வரேன்.
ஆமா. இப்போ ஓட்டு அதுதான் சொல்றேன்.
இன்னுமே இப்போ தான் வளர்ச்சி அடையுதுல, இப்போ தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்கிறாங்கல்ல.
Vijay ய பார்த்து மட்டும் தான் இருக்கிற பணம் எல்லாமே இப்போ வெளில வந்திருக்கு. போன வருஷம் குடுத்திருந்தாங்க ரூ. 1000, இந்த வருஷம் குடுக்குறாங்க ரூ. 3000. எதுக்கு குடுக்கணும்?
ஏங்க கவர்மெண்ட்டு அதெல்லாம் தப்பு. அது அரசு உங்களை பொங்கல் கொண்டாட கொடுக்குறாங்க, இது என்ன தப்பு இருக்குது?
அதுதான் எதுக்கு குடுக்கணும்னு சொல்றேன். பொங்கல் கொண்டாட குடுக்குறாங்களா ரூ. 3000?
ஆமாம்.
அப்ப ஏன் போன வருஷம் குடுக்கல? அதுக்கு ஏன் பணம் இல்லையா?
எப்பா போன வருஷம் கொடுக்கலன்னா அது போன வருஷம் கொடுக்கல, அது இந்த வருஷம் கொடுத்தாச்சு.
<laughs> பணம் இல்ல.
அதெல்லாம் நீங்கள் தம்பி நீங்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, புரியுதா?
<laughs>
அது நீங்கள் இருங்க, நாங்கள் ஆண்டுட்டு இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ஆராய்ச்சி அதுதாங்க.
நீங்கள் ஆள போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான திட்டத்தை தெளிவாக வகுத்து அது நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க, அவ்வளோதான்.
<laughs> அ அதுதான் லேப்டாப் குடுத்தது.
நாங்கள் மக்களுக்கு நாங்கள் தான் செஞ்சிட்ருக்குறோம். நம்ம தமிழகத்தினுடைய முதல்வர் வந்து ஐயா Stalin அவர்கள் எல்லாமே நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு, புரியுதா?
ஆ. ம்.
மக்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க, எல்லா ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு, இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மற்ற மாநிலத்தோட பொருளாதாரத்தில் இப்போ நான் வந்து இப்போ ஆள்ற கட்சின்றதுக்காக சொல்ல வரல, பொதுவாகவே இது வரைக்கும் ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இது வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு ரூலிங் பார்ட்டிஸாக இருக்கட்டும், கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளவோ மேல்.
சொல்லுங்க. ஆமா. ம்.
நம்ம பொருளாதாரத்துலேயும் கல்வி அறிவிலையும் அடிப்படை வாழ்வாதாரத்துலையும் கொஞ்சம் முன்னேறி தான் இருக்கோம், வளர்ந்து தான் இருக்கோம்.
அதுதான் ஜி, அது ஏன் எலக்ஷன் டைம்ல குடுக்கணும்னு கேள்வி. அவ்வளோதான்.
அப்படி இல்லை, இது எலெக்ஷன் டைமில் கொடுக்கணும்னு இல்லைங்க, இந்த பொங்கல் நாங்கள் கொடுக்கணும்னு தோணிச்சு கொடுக்குறோங்க. நீங்கள் அதை என்ன நீங்கள் வந்து எலெக்ஷன் டைம்னு கொடுப்போங்க, இனிமேல் ரெகுலராக கொடுப்போங்க மக்களுக்கு.
அது ஏன் போன வருஷம் பொங்கலுக்கு ஏன் குடுக்கல? இனிமே இனிமே ரூ. 3000 ரெகுலரா குடுப்போம்.
ஆமாம், ரெகுலராக கொடுப்போம். அது 3000 ரூபான்னு இல்லை, நாங்கள் எல்லாமே கொடுப்போம்.
ஆ, அ 4000 குடுப்போம்.
சும்மா நீங்கள் அதெல்லாம் இல்லை, நாங்கள் எல்லாம் எல்லாம் 4000 எவ்வளோ வேணாலும் கொடுப்போம் நாங்கள்.
எவ்வளோ வேணா குடுப்பீங்க. அந்த அளவுக்கு
ஆமாம், அதான் சொல்லிட்டோமே, நாங்கள் குடும்பம் குடும்பமாக அனைவருக்கும் நாங்கள் நின்று செயல்படுறோம்னு சொல்லியிருக்கோம்.
அந்த அந்த
நீங்கள் அதெல்லாம் தம்பி TVK தானே உங்களுக்கு வேணும், TVK தானே ஓட்டு போடணும், நீ TVK ஓட்டு போடணும், TVK ஓட்டு போடுறத பற்றி பேசுங்க.
அ டிவி TVK தான்
தேவையில்லாமல் நீ வந்து நாங்கள் மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம். மகளிர் அவங்களுக்கான முன்னேற்றத்துக்கான திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்கான்.
அதுதான் சொல்றேன்.
ஆ.
Vijay என்னென்ன திட்டத்த அவர் ஆரம்பிக்கிறாரோ, அத பேஸ் பண்ணி ஒண்ணு ஒண்ணா புதுசு புதுசா இதுவரைக்கும் பண்ணாத டிஎம்கே இப்போ வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.
ம். ம். ஏன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதாவது டிஎம்கே நீங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
<laughs>
அதெல்லாம் இல்லை.
அ,
இவங்களும் டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து ரூல் பண்ணும்போது தமிழ்நாட்டில் நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அ, அ.
கம்பேர் பண்ணும்போது மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு நல்ல நிலையில தான் இருக்குது, வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்,
சில கரப்ஷன் சில இடங்களில் இருக்குது தான், சில துறைகளில் கரப்ஷன் இருக்குது.
ம், ம்,
அது வந்து மாற்றக்கூடியது, மாற்ற வேண்டியது.
ம்.
ஆனால் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மற்ற மாநிலத்தோடு நம்ம கொஞ்சம் வளர்ந்து தான் இருக்கோம். சரிங்களா?
அது வளர்ந்து தான் இருக்கும்.
வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம்.
அது யார் வளர்ந்துருக்காங்க? அது ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க.
அது இந்த நம்ம தாங்க வளர்ந்துட்டு இருக்கோம்.
எங்க நம்ம வளரலாம்? அது மட்டும் சொல்லுங்க.
ஏங்க என்னங்க ஏங்க நம்ம ஊரில் என்னங்க இல்லை, பஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது.
எங்க அடிபட்ட அ ஊர்ல எல்லாமே தான் ஊர்ல எல்லாமே தான் இருக்குங்க.
அது ஊரில் எல்லாம் இருக்குன்னா எப்படி வருது? ஒரு ஆட்சி செய்கிறவங்க நாங்கள் நல்லா ஆட்சி பண்ணால் தானே நீங்கள் அந்த மாதிரி வாழ முடியும்.
ஆ ரூ. 3000 யார் கேட்டதுங்க?
ஏன் ஏன் பொங்கலுக்கு 3000 ரூபா கொடுத்தோமே, 3000 ரூபா பத்தாதா உங்களுக்கு?
ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு வேலை ஒரு ரூ. 10,000 வேலை போட்டு குடுக்குறாங்களா?
என்ன 10,000 ரூபாய் பத்துமா உங்களுக்கு?
ஆ அதாவது பண்றாங்களா? இல்லையே!
அதெல்லாம் என்ன 10,000 என்ன போட்டு தரணும் பொங்கலுக்கா?
ஆ ஒரு ஒரு வேல கவர்மெண்ட் ஜாப்.
வேலை கவர்மெண்ட் ஜாபும் உங்களுக்கு தரணுமா?
ஆ எங்க தராங்க?
அதுக்கு தான் நாங்கள் தேர்தல் ஆணையம் இது தமிழ்நாடு தேர்வு ஆணையம் வச்சுருக்கோம்ல, டிஎன்பிஎஸ்சி, போய் எக்ஸாம் எழுதுங்க.
ஆ. ம். சும்மா தான் வச்சிருக்காங்க.
அது இல்லாமல் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ஸ் சார்ந்து அவங்க வெப்சைட்டில் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம்.
அதுலயும் யார் பணம் குடுக்குறாங்களோ அதுதான் சொல்றேன். அதுலயும் யார் பணம் குடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வேல அது.
அதெல்லாம் இல்லை. ஐயோ நீங்கள் அப்படிலாம் நீங்கள் கருத்து வைக்காதீங்க.
ஆ, ஆ.
நம்மளை போட்டு உதைப்பாங்க.
<laughs>
அது யாராவது பணம் கொடுக்குறாங்க, யாராவது பணம் வாங்குறாங்க, அது நமக்கு தேவையில்ல. எப்பா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. அவர் வந்து தெரியாமல் ஏதோ ஒரு ஆர்வத்தில் இந்த கருத்தை வெளியிட்டு விட்டார்.
இன்னும் நெறைய இருக்குங்க.
எது யார் பணம் வாங்குறாங்களோ கொள்கிறாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன சொல்கிறீங்க?
அ,
நாங்கள் நல்லாட்சி கொடுப்போம், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
ஓகேவா? நீங்கள் இன்னும் மேலே நல்லாட்சி கொடுங்கன்னு நினச்சா நீங்கள் வாங்க, ஜெயிச்சு வாங்க, நல்லாட்சி கொடுங்க.
கண்டிப்பா ஜெயிச்சு வருவோம். நல்லாட்சி குடுப்போம்.
ஓகே, நீங்கள் நல்லாட்சி கொடுங்க, ஜெயிச்சு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. ஓகேவா?
அதுக்கு நீங்க தாங்க மக்கள் தாங்க சப்போர்ட் பண்ணணும். மக்களுக்கு சொல்லுங்க.
நான் என்ன எப்பா மக்கள் சப்போர்ட் பண்ணணுன்னா நீங்கள் உங்களுடைய கருத்தில், உங்களோட கோட்பாட்டில், கொள்கையில் தெளிவாக இருங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் யாரும் எந்த கட்சியும் நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் கட்சிகள் சார்ந்து ஓட்டு போடணுங்கிற நாலேஜையும் வந்து இன்றைக்கி மக்களுக்கு மாறிடுச்சு.
நாங்க யாரையும் பயப்படலைங்க. வ
எல்லாருக்கிட்டையும் அவேர்னஸ் இருக்குது. அந்தந்த தொகுதியில் யார் வந்து நல்ல மனுஷங்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஜெயிக்க வைங்க, ரூலிங் பார்ட்டியாக கொண்டு வாங்க. இது வந்து தொங்கு பாராளுமன்றம், இது சட்டமன்றமாக அமைஞ்சாலும் சரி, ஒரு கட்சி இல்லாமல் கலந்து எல்லா கட்சி சுயேட்சை வேட்பாளர்னு எம்எல்ஏஸ் வந்தாலும் சரி, ஓகேவா, சட்டமன்றத்தில் நல்ல ஒரு ஆட்சி அமைக்கப்படும்.
கண்டிப்பா.
அதனால் ஓட்டை வந்து நீங்கள் கலந்து கட்டி ஒரு கட்சிக்கு போட்டுறாமல் எல்லாரும் நல்ல மனுஷங்களுக்கு, நல்லவங்களுக்கு உங்கள் தொகுதி சார்ந்த
இன்னொன்னு தான் மக்களுக்கு தான் சொல்லணும். பணத்த வாங்கி ஓட்டு போடாதீங்க. தயவு செஞ்சு அவ்வளோதான்.
பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடலன்னா அப்புறம் ஏமாத்தின மாதிரி ஆகிடாதா?
பணத்த வாங்கி ஓட்டு போடாதீங்க.
பணமே வாங்கி ஓட்டு போடாதான்னு சொல்ல வரீங்களா?
மக்கள் கட்சிய பார்த்து ஓட்டு போடுங்க.
மக்கள் கட்சிய பார்த்து ஓட்டு போடுங்க, அவ்வளோதான்.
கொடுக்குறாங்களே, கொடுத்தா நாங்கள் வாங்கிக்க வேண்டியதானே.
குடுத்தாலும் வாங்காதீங்க. சொல்லிடுங்க வேண்டான்னு சொல்லிட்டு.
எப்படிங்க காசு கொடுத்தா எப்படிங்க வாங்காமல் இருக்க முடியும்?
யாரோட பணங்க அது?
ஏங்க வீடு தேடி வராங்க, எங்கெங்க நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியுமோ கோடு வேர்டெலாம் வச்சு 20 ரூபா நோட்டு கிழிச்சு வச்சு கோடு வேர்டெலாம் வச்சு கொடுக்கும்போது வாங்கிக்க வேண்டியதானே.
ஆ.
எப்பா இதெல்லாம் எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாதுங்க அதெல்லாம். கான்ட்ரவர்சி ஏற்படுத்த வேண்டாம். இந்த கருத்தை இதோட முடித்துக் கொள்கிறோம்.
அதான்.
அடுத்த டாப்பிக்கில் நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Okay, bye bye.
Okay, okay. Bye, bye, bye.
<laughs> Bye bye.